எண் கணிதம் என்பது புறாக்கள் போல நம் மனக்கணக்கிலிருந்து தப்பித்து பறப்பதும் மீண்டும் பறந்து வருவதுமான ஜாலத்தை செய்யும் தந்திரக்காரன். இந்த விந்தையான மாயச்சதுரத்தின் வழியாக இந்த பறவைகளோடு நாமும் சில ஜாலத்தை புரிவோம். என்னுடைய சேனல் MK MathyKarthiக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். மாயச்சதுரம். இந்த மாயச்சதுரம் என்றால் என்ன? இதை எப்படி உருவாக்குவது? இந்த 3x3 மாயச்சதுரத்தை எடுத்துக்கொள்வோம். இது ஒரு விறுவிறுப்பான விளையாட்டு. நான் விளையாட்டை ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் இல்லாட்டி எண்ணை கூற வேண்டும். எடுத்துக்காட்டாக 15 என்று வைத்துக்கொள்வோம். இதனுடைய அடிப்படை ரூல்ஸ் என்னென்னா, அனைத்து ரோஸ், அதாவது அனைத்து நிரல்களும் கூட்டும்போது 15 கிடைக்கணும். அதாவது இந்த 3 எண்களை கூட்டும் பொழுது 15 கிடைக்க வேண்டும். இந்த ரோலில் உள்ள 3 எண்களை கூட்டும் பொழுது 15 கிடைக்க வேண்டும். இந்த நிரலில் உள்ள 3 எண்களை கூட்டும் பொழுது 15 கிடைக்க வேண்டும். அதே போல் அனைத்து காலம்ஸ், அதாவது நிறைகள், அனைத்து நிறைகள் உள்ள எண்களை கூட்டும் பொழுதும் எனக்கு 15 கிடைக்க வேண்டும். இதில் ரொம்ப சுவாரஸ்யமான இன்னொரு விஷயம் என்னன்னா, மூலை விட்டங்களோட கூடுதலும் 15ஆக இருக்க வேண்டும். அதாவது இந்த மூலை விட்டத்தில் இருக்கும் 3 எண்களை கூட்டும் பொழுதும் 15 கிடைக்க வேண்டும். இந்த மூலை விட்டத்தில் உள்ள 3 எண்களை கூட்டும் போதும் 15 கிடைக்க வேண்டும். இதுதான் மாயச்சதுரத்தின் ரூல்ஸ். ஆக இன்னொரு முக்கியமான ரூல்ஸ் இருக்கு. இது 3x3 மாயச்சதுரம். 3x3 மாயச்சதுரமாக இருந்தால் நீங்கள் கொடுக்கக்கூடிய எண் 3 மடங்காக இருக்க வேண்டும். இதுவே 5x5 மாயச்சதுரமாக இருந்தால் நீங்கள் கொடுக்க வேண்டிய எண் 5 மடங்காக இருக்க வேண்டும். அப்போது 9x9 மாயச்சதுரமாக இருந்தால் மிகச்சரி, அந்த எண் 9 மடங்காக இருக்க வேண்டும். மாயச்சதுர விளையாட்டை வேகமாக தொடங்கிடலாம். என்னுடைய ஸ்டாப் வாட்சை எடுத்துக்கொண்டேன். ஏதாவது நம்பர் என்னை சொல்லுங்க. 30. இதோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். 30. ஸ்டாப் வாட்சை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
எத்தனை வினாடிகளுக்குள்ளே முடிச்சிருக்கேன்? 17 வினாடிக்குள்ளே முடிச்சிருக்கேன். இதுதான் என்னுடைய மாயச்சதுரம். நான் 17 வினாடிகளில் இதை முடிச்சிருக்கேன். வியப்பாக உள்ளதா? இது சரியாக வந்துள்ளதான்னு செக் பண்ணுவோமா? செக் பண்ணிடுவோம். 13 + 6 + 11 30. 8 + 10 + 12 30. 9 + 14 + 7 30. 13 + 8 + 9 30. 6 + 10 + 14 30. 11 + 12 + 7 30. மூளை விட்டங்களை செக் பண்ணிடலாமா? வாங்க பார்ப்போம். 13 + 10 + 7 30. 11 + 10 + 9 30. சரியாகிருக்கா? சரி, இதை விட பெரிய சேலஞ்சாக எடுத்துக்கலாம் வாங்க. 5 பை 5 மாயச்சதுரம்? இல்லை இல்லை, இதை விட பெருசா 9 பை 9 மாயச்சதுரம். சரி, மாயச்சதுர விளையாட்டை தொடங்கிடுவோமா? இது என்னோட 9 பை 9 மாயச்சதுரம். என்னோட ஸ்டாப் வாட்சை எடுத்துக்கிட்டேன். ஏதாவது ஒரு நம்பரை சொல்லுங்கள். 900. சரி, போட்டி போட நான் ரெடி. 1 2 3. ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, அதை கற்றுக்கலாமா? இந்த 5 பை 5 மாயச்சதுரத்தை எடுத்துக்குவோம். இங்கே கொடுக்குற எண் 100ன்னு வச்சுக்கலாம். அதாவது அனைத்து ரோஸ், ஒவ்வொரு ரோஸ் ஒவ்வொரு நிறைகளையும் கூட்டும்போது 100 கிடைக்கணும். ஒவ்வொரு காலம், அதாவது ஒவ்வொரு நிறைகளை கூட்டும் பொழுதும் எனக்கு 100 கிடைக்கணும். ரொம்ப முக்கியமாக இந்த இரண்டு மூலை விட்டங்கள், இந்த ஒவ்வொரு மூலை விட்டங்களையும் கூட்டும் பொழுது எனக்கு 100 கிடைக்கணும். அதாவது இதில் இருக்க 5 எண்களோட கூடுதல் 100 இருக்கணும். இந்த மூலை விட்டத்தில் இருக்கிற 5 எண்களோட கூடுதல் 100ஆக இருக்கணும். சரியா? இப்படி ஒரு மாயச்சதுரம் அமையணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? முதல் ஸ்டெப், இந்த 100ங்கிற எண்ணை நான் முதல்ல 5ஆல் வகுக்கிறேன். இது 5 பை 5 மாயச்சதுரம். அதனால நான் இதை வந்து எதால் வகுக்கிறேன்? 5ஆல் வகுக்கிறேன். இதுவே இது ஒரு 3 பை 3 மாயச்சதுரம்னா எனக்கு கொடுக்குற எண்ணை 3ஆல் வகுக்கணும்.
இதுவே 9 பை 9 மாயச்சதுரம்னா கொடுத்துருக்க எண்ணை 9ஆல் வகுக்கணும். இதுவே 11 பை 11 மாயச்சதுரம்னா எனக்கு கொடுத்துருக்க எண்ணை 11ஆல் வகுக்கணும். புரியுதா? இப்போ இந்த 100 5ஆல் வகுத்தா நம்மளுக்கு கிடைக்கிற எண் என்னது? 20. இந்த கிடைத்த எண்ணை எங்கே நம்ம எழுதணும்? இந்த 20ங்கிறது நம்ம இந்த மாயச்சதுரத்தினுடைய நடு மையம், நடு செல்லில் போய் இடம்பெறும். அதாவது என்னுடைய 20 இங்கே நடுவில் இந்த மாயச்சதுரத்தோட முக்கியமான எண்ணாக இடம்பெறும். அடுத்த ஸ்டெப் போகலாமா? அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா, இந்த 20ங்கிற எண்ணை அதுக்கு முந்தைய செல்லோட எண்ணிக்கையால் கழிக்கணும். அதாவது 20க்கு முன்னாடி எத்தனை செல் இருக்குது? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. அப்போ எத்தனை செல்கள் இருக்குது? 12 செல்கள் இருக்குது. அப்போ அந்த 20ஐ நான் எதால் கழிக்க போகிறேன்? 12ஆல் கழிக்க போகிறேன். அப்போ என்னுடைய எண் என்னது? 8. இந்த 8 எங்கே வரும் அப்படின்னா என்னுடைய முதல் நிரல் அதில் இருக்க நடு செல்லில் வரும். அப்போ என்னுடைய 8 இங்கே இடம் பெறும். இந்த ரெண்டு ஸ்டெப்பு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டெப். அதுக்கப்புறம் வர ஸ்டெப்புக்கெல்லாம் ஒரே ஒரு மந்திரம் தான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மந்திரம் என்னென்னா, ஒரு படி மேலே ஏறணும், வலது பக்கம் திரும்பணும், அவ்வளவுதான். எடுத்துக்காட்டாக இதை இந்த நம்பரை எடுத்துக்குவோம். 8க்கு மேலே செல் போக முடியுமா? போக முடியாது. அப்போ இங்கே வந்துடுவோம், வலது பக்கம் திரும்பிடுவோம். அப்போ 9ங்கிற நம்பர் இங்கே வரும். திரும்ப மந்திரத்தை யூஸ் பண்ணுவோம். மேலே ஒரு படி, வலது பக்கம், 10 இங்கே வரும். மேலே ஒரு படி, வலது பக்கம், செல் இங்கே ஏதாவது இருக்கா? இல்லை. அப்போ டேரெக்டாக இங்கே வந்துடணும். 11 இங்கே வந்துடும். அடுத்து மேலே ஒரு படி, வலது பக்கம், 12. மேலே ஒரு படி, வலது பக்கம், நம்பர் இருக்கே. அப்போ நம்ம 13 எங்கே போடுறது? 13 எங்கே வரும்? ரொம்ப ஈஸி. 12 கீழே உள்ள செல் என்னது? இங்கே இருக்குது. இந்த செல்லில் தான் நம்ம 13 போடணும். ஏதாவது ஒரு செல்லு ஏற்கனவே ஒரு நம்பரால் இடம் பெற்றிருந்ததுன்னா, ஏற்கனவே ஒரு நம்பர் அங்கே இருந்தது அப்படின்னா நம்மளுடைய அடுத்த நம்பர் எங்கே வரும்னா முந்தைய நம்பருக்கு கீழே உள்ள செல்லிலேயே வந்துடும். சரி, திரும்ப மந்திரத்தை உபயோகிப்போம். 13க்கு அடுத்த நம்பர் என்னது? 14. மேலே ஒரு படி போங்க, வலது பக்கம் திரும்புங்க, 14 இங்கே வந்துடுச்சு. அடுத்து 15க்கு மேலே ஒரு படி, வலது பக்கம் ஒரு படி, 15 இங்கே வந்துடுச்சு. அதுக்கடுத்து 16, 15க்கு மேலே செல் இல்லை, இங்கே வந்துடுவோம். அப்போ 16 எங்கே வரும்? இங்கே 16 வந்துடும். அடுத்து மேலே ஒரு படி, வலது பக்கம், செல் இங்கே இல்லை, அதனால் இங்கே வந்துடுவோம். 17, மேலே ஒரு படி, வலது பக்கம், ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்குது. அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன்? இந்த செல்லுக்கு முந்தைய செல்லுக்கு கீழேயே வந்துடும். 17 கீழேயே நம்ம என்ன எழுதிடணும்? 18 எழுதிடணும். அடுத்து 19 இங்கே வந்துடும்.
மேலே ஒரு படி வலது பக்கம் ஒரு செல்லு 20 ஏற்கனவே இங்கே வந்துருச்சு. மேலே ஒரு படி வலது பக்கம் ஒரு செல்லு 21 இங்கே வந்துடும். மேலே ஒரு படி வலது பக்கம் ஒரு செல்லு 22 இங்கே வந்துடும். மேலே ஒரு படி இங்கே வந்துருச்சு, வலது பக்கம் இங்கே வந்துருச்சு. அப்போ 23 எங்கே வரும்? ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்கிறனால 23 டைரெக்டாக 22 கீழேயே வந்துடும். அடுத்து மேலே ஒரு படி வலது பக்கம், வலது பக்கம் எங்கே வரணும்? 24 இங்கே வந்துருச்சு. அடுத்து மேலே ஒரு படி கீழே வந்துட்டோம். அடுத்து வலது பக்கம் 25 இங்கே வந்துடுது. அடுத்து மேலே ஒரு படி வலது பக்கம், அப்போ 26 இங்கே வந்துடும். மேலே ஒரு படி வலது பக்கம் 27 இங்கே வந்துடும். மேலே ஒரு படி வலது பக்கம், அப்போ நம்பர் ஏற்கனவே இருக்குது, அதனால் 28 எங்கே வரும்? இங்கே வந்துடும். அடுத்து மேலே ஒரு படி வலது பக்கம், அப்போ 29 இங்கே வந்துடும். மேலே ஒரு படி வலது பக்கம் எதுவுமே இல்லை, அதனால் 30 இங்கே வந்துடும். மேலே ஒரு படி வலது பக்கம் 31 இங்கே வந்துடும். மேலே ஒரு படி இங்கே வந்துட்டோம், வலது பக்கம் 32. அவ்வளவுதான், நம்ம 5 by 5 மாயச்சதுரம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், நம்ம 5 by 5 மாயச்சதுரம் ரெடி ஆயிடுச்சு. இதில் இந்த ரோஸை கூட்டினா எவ்வளோ கிடைக்கும்? 100 கிடைக்கும். செக் பண்ணி வேணால் பாருங்கள். இந்த ரோஸை கூட்டினாலும் எவ்வளோ கிடைக்கும்? 100 கிடைக்கும். இந்த நிரலை கூட்டினா, நிறைய கூட்டினாலும் நிரலை கூட்டினாலும் 100 கிடைக்கும். இந்த நிரலை கூட்டினாலும் 100 கிடைக்கும். இந்த 5 நம்பருடைய நிரலை கூட்டினாலும் 100 கிடைக்கும். இந்த நிறைய கூட்டினாலும் 100 கிடைக்கும். இந்த நிறைய கூட்டினாலும் 100 கிடைக்கும். இந்த காலமை கூட்டினாலும் 100 கிடைக்கும். இந்த காலமை கூட்டினாலும் 100 கிடைக்கும். இந்த நிறைய கூட்டினாலும் 100 கிடைக்கும். இன்னும் ஒரு ஃபேசினேட்டிங்கான ஃபேக்ட் என்ன? இந்த மூளை விட்டத்தை கூட்டினாலும் 100 கிடைக்கும். இந்த மூளை விட்டத்தில் இருக்க நம்பரை கூட்டினாலும் 100 கிடைக்கும். சூப்பர்பாக இருக்குல்ல? இந்த சின்ன மந்திரத்தை யூஸ் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி கணக்கில் நானும் புலின்னு விளையாண்டு பாருங்களே. இந்த மாயச்சதுரத்தில் சில கட்டுப்பாடுகள் உள்ளதை நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்தந்த மாயச்சதுரம் அதற்கான பிடித்தமான எண்களுக்கு மட்டும் வேலை செய்யுது. ஆனால் இந்த கட்டுப்பாட்டை தவிர்த்து பார்த்தா இந்த மாயச்சதுரம் ஒரு சிறந்த நியாயவாதி, ஒரு சிறந்த ஜென்டில்மேன் தான். ஏன்னா இது அனைத்து ரோஸ், அதாவது அனைத்து நிரல்களுக்கும் சரி, அனைத்து காலம்ஸ், அதாவது அனைத்து நிறைகளுக்கும் சரி, ஒரே விதமான முக்கியத்துவத்தை தான் கொடுக்குதில்ல. சரி, இன்றைய செஷன் இவ்வளவு தான். இந்த அழகான கணித உலகத்தில் நிறைய கணக்குகளையும் புதிர்களையும் போட்டு விளையாடுங்க. அடுத்த செஷனில் இன்னும் சுவாரஸ்யமான பல புதிர்கள் மற்றும் கணக்குகளோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது கார்த்திகா. என்னுடைய சேனல் எம்கேவை மேத்தி கார்த்திகாவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிம்மதியும் சந்தோஷமும் என்றென்றும் உங்கள் வாழ்க்கையில் நிரம்பி இருக்கட்டும். பாய்.